அதுக்கப்புறம் தலைமுடி வந்து அடர்த்தியாக வளர செய்ய, கொட்டின இடத்துல வந்து இந்த புதுமுடி வளர செய்யும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, புழு வெட்டு, இந்த பூச்சி வெட்டு வந்த இடத்துல சொட்டை சொட்டையாக இருக்கும் தலை, முடி வளராமையே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இது ஒரு நல்ல தீர்வை தரும். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு கஸ்டமருக்கு தான் அனுப்ப போகிறோம், சரிங்களா? ஓகே, இது வந்து 100% வந்து இயற்கை மட்டும்தான். இதில் வந்து கெமிக்கல்னு பார்த்திங்கன்னா எதுவுமே கலக்கலை. இது வந்து இயற்கையாகவே வந்து மதுக்காரப்பட்ட நுர வரக்கூடிய தன்மை இருக்குது, சரிங்களா? இதில் வேறு சிக்கக்காய், அப்புறம் பூந்திக்காய், இதை எதுவுமே நம்ம கலக்கலை. மதுக்காரப்பட்டையை மட்டும்தான் அரைச்சி நம்ம ஷாம்பாக கொடுக்குறோம், சரிங்களா? முன்னாடிலாம் பட்டையாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி ஷாம்பாக கொடுக்குறோம். இதில் வந்து லெமன் பயோ என்சைம் மட்டும்தான் கலந்துருக்கு. கெமிக்கல் இல்லை, அப்போ கெட்டு போகாதா அப்படின்னா கண்டிப்பாக கெட்டு போகாதுங்க. இல்லை லெமன் பயோ என்சைம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இது எப்படி இருந்தாலும் 6 மந்த் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு வேணும் அப்படின்னா ஆர்டர் செய்யுங்க, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அடுத்து என்ன அப்படின்னா, இது வாட்ஸ்அப் நம்பரு நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கால் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இல்லை அப்படின்னா என்றைக்கோ ஒரு நாள் வந்து உங்களுக்கு இயற்கை தேவைப்படலாம். அப்போது இந்த நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். இந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். இது என்ன அப்படின்னா மருதாணி அவுரி சேர்த்த ஹேர் பேக்கு தான். கெமிக்கல் இல்லாத ஹேர் டை, சரிங்களா? இதுவும் வந்து கெமிக்கல் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. மருதாணி, அவுரி, கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கரும்புலாம், இது நாலுமே மிக்ஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் பேக் வந்து பயன்படுத்துறதுனால என்ன நன்மை அப்படின்னா, தலைமுடிக்கு வந்து கலர் கொடுக்கறதுக்கு தாங்க. நரைமுடிக்கு வந்து நிரந்தர தீர்வு தான். எப்படி அப்படின்னா, முடி இப்போ ஒரு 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 முடி நரைக்க ஒரு முடி ரெண்டு முடி நரைக்க ஆரம்பித்தோடனே இதை நம்ம அப்ளை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நரைமுடியிலேருந்து பாதுகாத்துக்கலாம். இதை வந்து நான் அதாவது தேய்ச்சி ரிசல்ட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நரைமுடிக்கு வந்து 3 மாதத்தில் வந்து எப்படின்னா, வெள்ளை முடி வந்து செம்பட்டை முடி, ப்ரௌன் கலர்னு சொல்லுவோம், செம்பட்டை முடியாக ஆகும். அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து அந்த செம்பட்டையாக இருக்க முடி, ப்ரௌன் கலரில் இருக்க முடி கருப்பு நிறமாக ஆகும். மருதாணியோட சிகப்பு நிறமும், மருதாணினா எல்லாமே சரின்னு எடுத்துக்கக்கூடாது. ஒரு சில மருதாணி கலர் பிடிக்கும், ஒரு சில மருதாணி கலர் கம்மியாக பிடிக்கும். நம்ம யூஸ் பண்ணுற மருதாணி எப்படின்னா நல்லா டார்க் ரெட்டாக இருக்கும். இப்போ இது வந்து அவுரி ஜூஸ் எடுத்து தான் எடுத்திருக்கோம். பண்ணக்கூடாது. அதாவது வாட்ரு வந்து நார்மல் வாட்ரு யூஸ் பண்ணாமல் நம்ம தண்ணி வந்து காய வச்சு தான் எடுத்துக்கணும், சரிங்களா? காய வச்சு தான் இதில் மிக்ஸ் பண்ணணும். காய வச்சு மிக்ஸ் பண்ணும்போது இதில் கலர் வந்து நல்லா பிடிக்கும், ஹேருக்கு வந்து நல்லா பிடிக்கும். சூட்டோடு வந்து தலையில் தேய்ச்சிடக்கூடாது. நம்ம இப்போ அப்படி ஹாட் வாட்டர் வச்சு தான் நம்ம ஏற்றி வச்சுருக்கோம். இதுவும் கெட்டு போகாது. இதுலேயுமே வந்து லைட்டாக பயோ என்சைம் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை மறக்காமல். இந்த ஹேர் வாஷ், மதுக்காரப்பட்ட ஹேர் வாஷும் அவுரி மருதாணியோட ஹேர் பேக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கிடலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் அனுப்பி வைக்கிறேன், சரிங்களா? அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா போதும். அட்ரஸ் அனுப்பிச்சி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம பேக் பண்ணி இப்போ சென்ட் பண்ணிடலாம். நம்மக்கிட்ட பூத கரப்பானும் இருக்குது. நம்ம இன்றைக்கி அந்த பார்சலும் பேக் பண்ணி வச்சுருக்கோம். பேக் பண்ணி இப்போ சென்ட் பண்ணுற நேரம், பார்சல் சென்ட் பண்ணுற நேரம். Okay, bye, thank you, thanks for வாட்சிங்.